ஓகே, ரொம்ப முட்டுற அளவுக்கு வேண்டாம், உங்களுக்கு கொஞ்சம் தெரியற மாதிரி அதை லைட்டாக கொஞ்சம் பின்னாடி வாங்க. ரொம்ப வேணாம், ரொம்ப வேணாம், விட்டுட்டு இப்போ அழுத்துங்க. இது சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். கீழே போய் முட்டணும். ஓகேவா? இப்போ அழுத்துங்க. பர்ஃபெக்ட். இப்போ நம்ம சீட் பெல்ட்டை மாட்டிக்கலாம். ஓகே, இப்போது நேற்று நீங்கள் you turn பண்ணல, இன்றைக்கி நம்ம you turn பற்றி பார்க்கலாம். You turn வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. இது எப்படி நம்ம you turn பண்ணோம் அப்படின்னா, வண்டியை அதிகமாக வேகமாக போக விடக்கூடாது. போக விடாமல் ஸ்லோவாக லைட்டாக மூவிங்லேயே வச்சுக்கிட்டு நம்ம you turn பண்ணோம். அதில் அதுக்கு என்னென்ன ஆப்ரேட்டிங் முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளச்சு ஆஃப் கிளச் வச்சுக்கணும். ஆக்சிலேட்டர் சுத்தமாக தேவையில்ல, steering கை மட்டும் கவனிச்சா போதும். அப்போது இந்த யூ டர்னுக்கு கிளச் கண்ட்ரோல், steering கண்ட்ரோல் மட்டுமே இருந்தால் போதும், நம்ம ஈஸியாக you turn பண்ணிக்கலாம் ஃபர்ஸ்ட் கியரில். ஓகே, ஃபுல்லாக கிளச் அழுத்துங்க. ஓகே, இப்போ நம்ம முதல்ல இன்றைக்கி தான் கிளச்சை பற்றி ஃபுல்லாக ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம் இல்லையா? இந்த கிளச்சோட மூவிங் பாயிண்ட் எங்கன்றதை நம்ம முதல்ல அதை நோட் பண்ணணும். அதாவது ஒவ்வொரு வண்டிக்கும் இந்த கிளச்சோட மூவிங் பாயிண்ட் தான் மாறுபடும். சேம் எல்லா காருமே ஒன்று தான். இப்போது உதாரணம் சொல்லணும்னா, நீங்கள் ஓட்டுற பைக்கு எக்ஸல் ஓட்டுறீங்கன்னு வச்சுங்களேன், அதே எக்ஸல் வேற வண்டி நீங்கள் வாங்கி ஓட்டும் போது அதில் சில சேஞ்சஸ் இருக்கும். ஆக்சிலேட்டர் கொஞ்சம் மாறுபடும், பிரேக் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் சேஞ்சாக இருக்கும். சேம் அதே கான்செப்ட் தான். கிளச் வந்து இந்த வண்டிக்கு இருக்கிற மாதிரியே எல்லா வண்டியுக்கும் இருக்குமா அப்படின்னாக்கா கண்டிப்பாக இருக்காது. அது அந்த அந்த வண்டிக்கு ஏற்ற மாதிரி, அந்தந்த தேய்மானத்துக்கு ஏற்ற மாதிரி அது மாறி இருக்கும். அது நம்ம கொஞ்சம் தூரத்தில், அதாவது எடுக்கும்போதே அதை நோட் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் ஓட்டும் போது அது நம்மளுக்கு ஈஸியாக வந்துடும். ஓகே, ஃபுல்லாக இந்த கிளச்சை எப்படி ஆப்ரேட் பண்ணுன்றதை பார்க்கலாம். விரலுக்கு கீழே இந்த முன்னங்காலில் வச்சு அழுத்தணும். அழுத்தி அப்படியே பிடிச்சிட்டு பின்னங்காலில் கீழே தேய்ச்சிட்டு எடுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு பெடல் தள்ளாமல் சப்போர்ட்டாக எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபுல்லாக அழுத்தி பிடிங்க. ஓகேவா? கீழே காலை கீழே ஊண்டிட்டு மெதுவாக எடுத்துகிட்டு வாங்க. ரோடை பார்த்து. இந்த ரெண்டு மிரர் கிளியராக தெரியுதா? ஓகே, மெதுவாக எடுத்துகிட்டு வாங்க. இந்த இடம் மூவிங் வருதுன்னு வச்சுங்களேன், அவ்வளோதான். இதுக்கு மேலே கிளச்சு எடுக்கவும் கூடாது, மெரிக்கவும் கூடாது. கொஞ்சம் நீங்கள் விட்டாலும் வண்டி வேகமாக வந்துடும். ஓகேங்களா? ஃபுல்லாக அழுத்துங்க மறுபடியும். இப்போ நான் கியரை போட்டுட்டேன். அந்த மூவிங் பாயிண்ட்டு வைப்ரேஷனில் தெரியும், கவனமாக நோட் பண்ணுங்க. ஓகே, கொஞ்சம் எடுத்து அப்படியே ஹோல்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இதுக்கு மேலே எடுக்கவே வேண்டாம்.
கொஞ்சம் லேட் ஆகும், பரவாயில்ல, அப்படியே நம்ம ஹோல்ட் பண்ணுங்க. அப்படி ஹோல்ட் பண்ணுறதுனால இன்ச் பை இன்ச்சாக ஒவ்வொரு நூல் அளவு வண்டி நவரும். தெரியுதா?
ஓகே.
இந்த மாதிரி மூவிங் வந்தால் தான் நம்ம என்ன பண்ணணும், எங்கே திருப்பணுன்றது புரியும். இப்போ நம்ம ஒரு ஆஃப் டர்ன் லெஃப்ட் எடுத்துக்கலாம். ஆஃப் டர்ன் எடுத்துக்கிட்டு மிரரை பாருங்கள், யாரும் இல்லை இல்லையா?
இல்லை சார்.
ஓகே, இப்போ நம்ம ரெண்டு சுற்று ரைட்டில் தான் எடுக்கணும். ரெண்டு சுற்று வேகமாக எடுங்க, வேகமாக ஃபுல்லாக முட்டணும். இப்போ கிளச்சை முழுசாக விட்டுருங்க. முழுசாக மெதுவாக தான் எடுக்கணும், பட்டுன்னு விட்டுறக்கூடாது. அப்படியே பிடிங்க. இன்னும் வரல, இன்னும் வரல, ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். Okay, steady. இப்போ ஸ்டடி, வேகமாக வேகமாக. ரோடை பாருங்கள், ரோடை பாருங்கள். ரைட்டில் இருக்கு இல்லையா? கொஞ்சம் லெஃப்ட், கொஞ்ச நேரம் அப்படியே பிடிங்க, கொஞ்ச நேரம் பிடிங்க. அப்படி வரணும். வந்த பிறகு ஃபேஸ் நேரம் ஆயிடுச்சு, அப்புறமா நேராகும். எப்போவுமே நம்ம பண்ணுற தப்பு என்னன்னா, steering வளைக்கும் போது ஸ்டேரிங்கை பார்க்கக்கூடாது. வெளியில் வண்டி எப்படி போகுது அதை பார்த்து தான் நம்ம ஸ்டேரிங்கை வளைக்கணும். ஓகே, கொஞ்சம் லெஃப்டில் இருக்கட்டும். அதே மாதிரி வளைக்கும் போது கொஞ்சம் பதட்டமாக வேகமாக செய்கிறீங்க, அதை ரிலாக்ஸாகவே செய்யுங்க. ஓகே, இப்போ கிளச்சை முழுசாக எடுத்துட்டிங்களா? ஓகே, ஆனால் கால் அது மேலே தொட்டுக்கிட்டே இருக்கும். அடுத்த கியருக்கு நம்ம ரெடியாக இருக்கணும். இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை மெதுவாக கூட்டலாம். சீராக ஒரே லெவலில் அழுத்தி அப்படி விடக்கூடாது, ஒரே சீராக. ஓகே, ரெடி, ஸ்லோ, வேகமாக கிளச் ஸ்லோ பண்ணிக்கணும். அதில் கால் வைக்கக்கூடாது. கிட்டத்தட்ட நம்ம சைக்கிள் பெடல் அழுத்துற மாதிரி தான். ஒரு பெடல் அழுத்தும் போது இன்னொரு பெடல் மேலே எடுக்கிறோம் இல்லையா, சேம் அதே. இப்போ கிளச்சை மெதுவாக எடுங்க. கொஞ்சம் உங்கள் ஃபோக்கஸ் லாங்காக வச்சுக்கோங்க. இதை முழுசாக எடுத்துகிட்டு இப்போ மறுபடியும் ஆக்சிலேட்டரை கொடுக்க ஆரம்பி. அப்படியே படிப்படியாக மெதுவாக கூட்டிக்கிட்டே வாங்க. வைப்ரேஷன் இல்லாமல் வண்டி சாஞ்ச மாதிரியே போகுது இல்லையா, அதை பேலன்ஸ் பண்ணி கொஞ்சம் ஸ்டடி. ஓகே, ரெடி, ஸ்லோ, வேகமாக கிளச். இப்போ நான் தேர்ட் கியர் போட்டேன். கிளச்சை எடுங்க, கொஞ்சம் வேகமாக எடுத்துகிட்டு ஸ்பீடை மெதுவாக மெயின்டைன் பண்ணுங்க. ரைட், இப்போ நமக்கு அதிகமாக ஸ்பீடும் இல்லாமல் ரொம்ப குறைவாகவும் இல்லாமல் ஒரு மீடியமான ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுங்க. அதை சவுண்டில் நல்லா அந்த வித்தியாசம் தெரியும். ரைட் கோடை ஒட்டி போகிறத விட இந்த ரெண்டு கோட்டுக்கும் நடுவில் இந்த மாதிரி போகிறது பெட்டராக இருக்கும். அது கொஞ்சம் அழுத்தம் குறைவாக பிடிங்க steering. ஓகே, ரெடி, ஸ்லோ, ஃபுல்லாக கிளச். தெரியுதா? ரைட் கோடு பக்கமாகவே போகுது. அப்போ நீங்கள் பார்க்கறது ரைட் கோடை மட்டும் பார்க்குறீங்க. அந்த ரைட் கோடையும் பார்க்காதீங்க, லெஃப்ட் கோடையும் பார்க்காதீங்க, நடுவில் பாருங்கள். கிளச்சை எடுங்க. இப்போ ஒரே சீரான வேகம், கொஞ்சமாக ஹாரன் ஒரு முறை. இந்த மாதிரி ரோடெல்லாம் வருதுன்னா முன்கூட்டியே ஹாரன் அடிச்சுட்டு கிராஸ் பண்ணுறது சேஃப். One more horn.
அந்த ஹாரனு, ஆக்சிலேட்டரு இதெல்லாம் கொஞ்சம் கவனித்து செய்யுங்க. ஸ்பீடை குறைச்சிருங்க ஃபுல்லாக. இப்போ அங்கே வேகத்தடை வருது. கிளச்சை முழுசாக அழுத்திருங்க. பிரேக்கில் காலை வைங்க. இங்கேருந்து பிரேக்கை மெதுவாக ஆரம்பிங்க. கொஞ்சம் அழுத்துங்க. இன்னும் போதும் போதும் போதும்னா டக்குன்னு விட்றாதீங்க, லைட்டாக எடுங்க. ஏன்னா ஸ்லோ ஆகணும் வண்டி. ஓகே, இப்போ முழுசாக பிரேக்கை விட்டுருங்க. கிளச் எடுக்க வேண்டாம். இப்போ நான் செகண்டு குறைச்சிட்டேன். இப்போது கிளச்சு எடுக்கும்போது அந்த வைப்ரேஷன் மறுபடியும் வரும், அதை கவனிங்க. கொஞ்சம் எடுத்துகிட்டு வாங்க. வைப்ரேஷன் வர்ற இடத்துல நிப்பாட்டி. ஓகே, அப்போது வண்டி ஆஃபே ஆகாது. இப்போ முழுசாகவும் எடுக்க வேண்டாம், அந்த வைப்ரேஷன் அடங்குற வரைக்கும். இப்போ அடங்கிடுச்சா? முழுசாக விட்டுருங்க. இப்போ நமக்கு இங்கே பிரேக் தேவையில்லை, ஏன்னா அங்கேயே வேகம் குறைச்சாச்சு. உங்கள் பார்வை லாங் டிஸ்டன்ஸ், அந்த பஸ்ஸுக்கு பக்கத்தில் எவ்வளோ ரோடு இருக்குது, அந்த ரோட்டில் வண்டியோட முகம் நேராக இருக்கா? ரைட்டில் திருப்புறீங்கன்னு நினைக்கிறேன், அதிகமாக ரைட் திருப்பாது. இந்த ஆஃப் ரோடு தான் நம்மளுது, முழு ரோடாக நம்ம பார்க்கக்கூடாது. ஓகே, இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை படிப்படியாக கிளச்சில் கால் ரெடியாக வச்சுங்க. நம்ம ரெண்டாவதுலேருந்து மறுபடியும் மூணாவதுக்கு போட போகிறோம். ரெடி, ஸ்லோ கிளச். ஸ்டேரிங்களோட அழுத்தம் நல்லா தெரியுது. ஸ்லோ கிளச். ஸ்லோ பண்ணல, இல்லை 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 இல்லை, அந்த கால் எடுங்க. நான் சொல்கிறத நல்லா தெளிவாக கேளுங்க. ஸ்லோ அப்படின்றது வலது கால், கிளச் அப்படின்றது இடது கால். இதில் கன்ஃபியூஷனே வேண்டாம், கன்ஃபியூஷனே ஆகாதீங்க. நான் இப்போ உங்களுக்கு அந்த சைக்கிள் பெடலை ஞாபகப்படுத்தினேன், ஞாபகம் இருக்குங்களா? இப்போ நீங்கள் ஒரு பெடல் அழுத்துறீங்க, வலது கால் அழுத்துறீங்கன்னா இடது கால் என்ன ஆகும்? மேலே வரும். சரி, இடது கால் அழுத்தும் போது சேம் அதே தான், அதே கான்செப்ட் தான். இதில் எந்த வித குழப்பமும் வேண்டாம். உங்களுக்கு வெளியோட சத்தத்தை விட்டுருங்க. நான் சொல்கிற வார்த்தைங்களில் அதிகமான கவனம் கொடுங்க. நான் சொல்கிற வார்த்தையை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணாலே போதும். ஓகே, இப்போ கிளச்சை முழுசாக விட்டுருங்க. விட்டுட்டு ஆக்சிலேட்டரை மெதுவாக கொடுங்க. இப்போது சின்ன பசங்க வீலிங் பண்ணுவாங்க தெரியுமா? அதை தான் இப்போ நீங்கள் பண்ணீங்க. இப்படி தான் பண்ணுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஆக்சிலேட்டரை நல்லா முறுக்கி பிடிச்சிட்டு கிளச்சை வேகமாக விட்டால் வண்டி அப்படியே எகிரும். கிட்டத்தட்ட அப்படி தான் ஆச்சு இப்போ. ஓகே, இன்னும் கொஞ்சம் ஆக்சிலேட்டரு ரெடி, ஸ்லோ பண்ணிவிட்டு வேகமாக கிளச் அழுத்துங்க. அவ்வளோதான். ஸ்லோ பண்ணல பாருங்க, ஸ்லோ பண்ணல. நீங்கள் கொஞ்சம் அதை கவனிங்க. ஸ்லோன்றது காலை எடுக்கணும், மறுபடியும் கொடுங்கன்றது அழுத்த ஆரம்பிக்கணும். இப்போ கிளச்சை மறுபடியும் எடுங்க. எடுத்துட்டு ஆக்சிலேட்டரை மெதுவாக கொடுங்க. ஆனால் கால் பாருங்கள், இதில் மட்டும் கால் எடுத்து ஓரம் வச்சுக்கிறீங்க. அதே மாதிரி அதுவும் செய்யணும்ல. நீங்கள் முழுசாக எடுக்க வேண்டாம், தொட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் அதை அடுத்தடுத்தது நம்ம என்ன பண்ணணுன்றது புரியும். கொஞ்சம் லெஃப்ட்டு ஸ்டடி.
ஆக்சிலேட்டரை மெது மெதுவாக கொடுத்துக்கிட்டே வாங்க. ஆனால் அது ஆக்சிலேட்டரை ஏற விடாமல் பார்த்து, அவ்வளோதான். இந்த ஸ்பீட் அப்படியே பேலன்ஸ்டாக கொடுங்க. ஓகே, இப்போ நம்ம வண்டியை ஸ்டாப் பண்ணிக்க போகிறோம். ஸ்லோ பண்ணி கிளச்சை ஃபுல்லாக அழுத்துங்க. இந்த அழுத்தம் இருக்குல்ல steering இல், தெரியுதா? அந்த லாக்கை கொஞ்சம் அழுத்தமாக இருக்கிறத கொஞ்சம் ஃப்ரீயாக வச்சுங்க. வச்சுட்டு மெதுவாக லெஃப்ட்டு, அந்த காலை எடுத்து பிரேக்கில் ரெடியாக வச்சு இந்த மாதிரி தான் லெஃப்ட்டு வரணும். இப்போ உங்களுக்கு மிரரில் எவ்வளோ வருது, லாங்காக ஒரு பெரியவர் நடந்து போகிறாருல, அந்த அளவுக்கு கவனிச்சுட்டு இப்போ பிரேக்கை அப்ளை பண்ணுங்க. கரெக்டாக ஓரம் வந்துட்டோம். பிரேக் கொஞ்சம் அழுத்துங்க. அந்த நிற்கிற ஸ்டேஜ் வரும். அந்த ஸ்டேஜில் பிரேக்கை விடாமல் அப்படியே பிடிச்சிங்கன்னா சுத்தமாக வண்டி நின்றும். நின்ன பிறகு எந்த காலும் உடனே எடுக்க வேண்டாம். முதல்ல நியூட்ரலுக்கு வந்துடணும், அதுக்கப்புறம் கிளச்சை விடணும், ஃபைனலாக பிரேக்கை விடணும். ஓகே, இப்போ நீங்கள் செஞ்சதில் உங்களுக்கு குழப்பமாகறது இந்த ஆக்சிலேட்டரு கிளச் இதுதானே? ரைட். இது உங்களுக்கு நல்லா புரிகிற மாதிரி இன்னொரு முறை சொல்லிடுறேன். கிளச் அப்படின்றது ஒரு வண்டிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான கண்ட்ரோல். ஏன்னா கிளச்சை அழுத்திட்டோன்னா இன்ஜின்லேருந்து வர்ற பவரு வீலுக்கு போகவே போகாது. அதை நம்ம கட் பண்ணுறது தான் இந்த கிளச்சு. கிளச்சை பிடிச்சிட்டோன்னா இன்ஜினில் இருக்கிற பவர் வீலுக்கு போகாது. அதை தான் நம்ம ஒவ்வொரு தடவையும் கிளச்சை அழுத்தி கீரை மாற்றுறோம். சரி, கீர், இதை கீர் டாபிக் நான் உங்களுக்கு நாளைக்கு சொல்கிறேன். இருந்தாலும் அந்த கீர் பற்றி ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இந்த சைக்கிள் கீர் சைக்கிள், கீர் சைக்கிள்னு சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? கியர் சைக்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. சைக்கிள்லேயே கியர் சைக்கிள்னு சொல்லுவாங்க. அந்த கியர் சைக்கிள்னு நீங்கள் ஏதாவது சேஞ்ச் பார்த்துருக்கீங்களா? கியர் சைக்கிளா அப்படின்னா என்ன? கியர் போட்டுட்டு ஓட்டுவாங்க. அப்போ கியர் போட்டால் வண்டி சைக்கிள் கொஞ்சம் வேகமாக போகுமா? கண்டிப்பாக போகும். அப்போ அந்த கியர் சைக்கிளில் ஒரு வித்தியாசம் இருக்கும். அது எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்துருக்கீங்களா? நோட் பண்ணியிருக்கீங்களா? கேள்விப்பட்டதில்லை. கியர் சைக்கிள் அப்படின்னா ப்ரீவில் இருக்கு இல்லையா, சைக்கிள் ப்ரீவில் செயின் உட்காருதுல, அந்த இடத்துல ப்ரீவில் வந்து அடுக்கடுக்காக சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்கும். அப்போ நீங்கள் கியரை மாற்றும் போது அந்த செயின் வந்து ப்ரீவில்ல மாறும். அப்படி மாறும்போது நீங்கள் பெடலிங் பண்ணுறீங்கள, அந்த ஃப்ரிக்ஷன் வந்து மாறும். ஃப்ரீயாகவும் மறுபடியும் டைட்டாகும். ஃப்ரீ ஆகும்போது உங்களால் நல்லா ஃப்ரீயாக பெடலிங் பண்ண முடியும். ஆனால் வண்டி வேகமாக போகாது. அது ஃபஸ்ட்டு கியர். நீங்கள் பெடலிங் டைட்டாகவும் இருக்கும், கொஞ்சமாக அழுத்துவீங்க, ஆனால் வண்டி வேகமாக போகும். அது ஃபோர்த்து கியர். கிட்டத்தட்ட அந்த கியர் தான் இந்த மெத்தட். அப்போ நம்ம கியரை மாற்றுறதுனால அந்த ப்ரீவில் வந்து சின்னதுலேருந்து பெருசு மாறும்.
வேகம் வந்து அந்த மாதிரி மாறும். இது கீரோட வேலை. சரி, இந்த கீரை மாற்றும் போது இன்ஜின் வந்து கனெக்டில் இருக்கக்கூடாது. அப்போ தான் கீரை ஃப்ரீயாக மாற்ற முடியும். சரி, இன்ஜினில் கனெக்ஷன் இருந்தால் கீர் ஏன் மாற்ற முடியாது அப்படின்னா, நீங்கள் பஸ்ஸில் போகும்போது நல்லா கவனிச்சு பாருங்கள். ஒரு சில டைமில் கிளச்சே அழுத்தாமல் பஸ்ஸில் கீர் போடுவோம். அப்படி கீர் போடும்போது கர்றன்னு சத்தம் வரும் பார்த்தீங்களா? அது ஏன் வருதுன்னா, அந்த பல்லு போய் உராயும். இந்த பல்லுலேருந்து அந்த பல்லு அப்படி மாறும்போது உராயிற சத்தம் தான் அந்த கர்றன்னு சத்தம் வர்றது. அது வந்து கிளச்சை அழுத்தாமல் போடுறதுனால அது வரும். அது வரக்கூடாதுன்றதுனால தான் நம்ம கிளச்சை ஒவ்வொரு தடவை அழுத்தி கீரை மாற்றோம். புரியுதுங்களா? இப்போ கிளச் பற்றி புரிஞ்சுதா? சரி, இப்போ வண்டியை நிப்பாட்டுறதுக்கு ஏன் கிளச்சை அழுத்தணும்? வண்டியை நிப்பாட்டுறதுக்கு பிரேக் அழுத்தினாலே போதும் தானே, ஏன் கிளச்சை அழுத்தி நிப்பாட்டுறோம்? அப்போ நம்ம வேகமாக வரும்போது கீரில் வரோம், கீர் நாலாவது கீரில் இருக்குது. அப்போது ரன்னிங்கில் நம்ம நியூட்ரல் பண்ணக்கூடாது, தப்பான விஷயம். வந்து நின்ன பிறகு தான் நியூட்ரல் பண்ணணும். சரி, அப்போ கீரில் இருந்தால் கிளச்சை பிடிச்சிட்டு தான் பிரேக் அழுத்தணும். கீரில் இருக்கும்போது டைரெக்டாக பிரேக் அடித்தோன்னா வண்டி ஆஃப் ஆகிடும்.
ஓகேங்க சார்.
ஓகேங்களா? ஆஃப் ஆகாமல் பார்த்துக்கிறது தான் இந்த கிளச்சோட வேலை. இப்போது கிளச்சை பற்றி நான் ஓரளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்.
ஓகேங்க சார்.
புரியுதா இல்லை குழப்பமா இருக்கா?
இல்லை சார், புரியுது.
புரியுது. ஓகே.